Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். காசி நகரின் பிரதான தெய்வமாக வழிபடப்படும் அன்னபூரணி அவதரித்த நாளையதான் அன்னபூரணி ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுறோம். உணவு தானியங்களின் தெய்வமாகவும் தானிய லக்ஷ்மியாகவும் விளங்கும் அன்னபூரணியை அன்னபூரணி ஜெயந்தி அன்று வழிபடும் பொழுது நமக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். அன்னத்திற்கு பஞ்சம் என்பதே வராது. எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். டிசம்பர் நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று இந்த ஆண்டுடைய மிக உன்னதமான ஒரு நாள். அந்த அளவிற்கு இது சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி டிசம்பர் நான்காம் தேதி வந்திருக்கு. பௌர்ணமி என்றாலே சிவ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சத்திய நாராயண பூஜை செய்வது, திருவண்ணாமலையில கிரிவலம் செல்வது ஆகியவைதான் அனைவருக்கும் தெரியும். மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய பௌர்ணமியை போல கிடையாது கார்த்திகை மாத பௌர்ணமி. அதிலும் இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. இந்த நாள்ல நாம் செய்யும் சில எளிமையான விஷயங்கள் கூட நம்முடைய பத்து தலைமுறைக்கு பலனை கொடுக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. டிசம்பர் நான்காம் தேதியான இன்று கார்த்திகை பௌர்ணமி மட்டும் கிடையாது. இந்த நாள்ல பெருமாளுக்குரிய பஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபடுவதற்குண்டான நாள். அது மட்டுமல்ல, உயிர்கள் வாழ்வதற்கு ஆதாரமாக திகழும் உணவின் தெய்வமாக கருதப்படும் அன்னபூரணி ஜெயந்தி, முப்பெரும் தேவர்களும் ஒருங்கிணைந்த வடிவமாக திகழும் தத்தாத்ரேயர் ஜெயந்தி, பயம் மற்றும் தீமைகளை அளிக்கும் தெய்வமான பைரவி ஜெயந்தி ஆகியவை ஒரே நாள்ல இணைந்து வந்திருக்கு. இந்த நாள்ல அன்னபூரணி தேவியை நினைத்து கொண்டு ஓம் அன்னபூரணிய நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். அதோடு ஏழைகளுக்கோ அல்லது பசியோடு இருக்கக்கூடியவர்களுக்கோ உணவு தானம் செய்ய வேண்டும். அதிகமானவர்களுக்கு தானம் செய்ய முடியவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் இரண்டு பேருக்காவது அன்னதானம் கொடுக்க வேண்டும். இந்த நாள்ல செய்யக்கூடிய அன்னதானம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் அனைத்து விதமான சிக்கல்களையும் தீர்க்கும். வறுமை என்பது ஏற்படாது. இதனால் கிடைக்கும் புண்ணிய பலன் அன்னபூரணியின் அருள் நமக்கு பின் வரும் பத்து சந்ததியினரையும் சென்றடையும். இதனால் நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் உணவு தட்டுப்பாடு, வறுமை என்பதே ஏற்படாது.
வீட்டுல அன்னபூரணியின் படம் அல்லது சிலை இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அலங்கரிக்க வேண்டும். சமையல் அறையை சுத்தமாக துடைத்து அங்கு அன்னபூரணியின் படம் அல்லது சிலையை வைத்து பூஜை செய்து வழிபட வேண்டும். அன்னபூரணி தாயை மனதார வேண்டிக் கொண்டு என்றைக்கும் நம்முடைய தலைமுறைக்கே அன்ன தரித்திரம் ஏற்படக்கூடாது என வேண்டிக் கொள்ள வேண்டும். ஓம் அன்னபூரணியே நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி விளக்கேற்ற வேண்டும். இதனால் நன்மைகள் அதிகரிக்கும். நினைத்த அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். அன்னபூரணியோடைய அருள் பரிபூரணமாக அனைவருக்கும் கிடைக்க இந்த எளிய வழிபாட்டை செய்யுங்கள். நம் சந்ததியினருக்கு மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய பத்து தலைமுறையினருக்கு உணவு பஞ்சமோ உணவு தட்டுப்பாடோ வறுமையோ ஏற்படாது. மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.